நன்மையை பற்றி தான் பேசினார். ஆனால் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் அவர் ஏற்றுக்கொள்ளாத அளவுக்கு தான் பேசியிருக்காரு. சீமான் ஈக்குவலுக்கு இவர் வர்றதுக்கு கொஞ்சம் கடினமான வாய்ப்பு தான்.
வச்சு விஜய் வளர்ந்து வரும் அரசியல்வாதின்னு சொல்றீங்க.
இப்போ வந்து தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு சீமான் ரொம்ப தமிழ் மேலே பற்று வச்சு,
தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா யார் களத்தில் இறங்கி வரக்கூடிய ஒரு அரசியல்வாதியா இருக்கான்னு நினைக்கிறீங்க?
முன்னாடி பார்த்தீங்கன்னா கேப்டன் இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு சீமான் ரொம்ப தமிழ் மேலே பற்று வச்சு இருக்கிறாரு. அவர் வரலாம். இப்போது வளர்ந்து வரும் நடிகராக, வளர்ந்து வரும் அரசியல்வாதியாக நடிகர் விஜய் வந்துக்கிட்டு இருக்காரு. அவரும் இருக்கலாம். இவங்க ரெண்டு பேருக்கு வாய்ப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும்.
வச்சு விஜய் வளர்ந்து வரும் அரசியல்வாதின்னு சொல்றீங்க.
இப்போ வந்து அப்படின்னா புரட்சி கலைஞர் விஜயகாந்தும் கேப்டன் அவர்களும் படக்குன்னு வந்தார், நல்ல ஒரு பேர் வாங்கினார். புரட்சி தலைவர் உடனே வந்தார். அவரை சிஎம் போஸ்டிங்லேருந்து எடுக்கவே முடியல. நல்ல மக்களுக்கு சேவை செஞ்சார் புரட்சி தலைவரும். புரட்சி கலைஞர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. ஆனால் அதை அவர் தக்க வச்சுக்கலை. அதை பயன்படுத்திக்காதனால அவர் இருந்தாலும் அவரோட பேரானது கெட்டு போகாத அளவுக்கு அவரோட மறைவும் சிறப்பாக இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா விஜய் வரலாம் அது அந்த வழியில்.
ஆனா நிறைய விமர்சனம் எப்படி சொல்லுதுன்னா, ஒரு அரசியல்வாதியாவே செயல்படல, இன்னும் சினிமா நட்சத்திரமா தான் வராரு, ஒரு அரசியல் பேசக்கூடிய தலைவனாவே இல்லை அப்படின்றாங்க.
அரசியல் பேசுகிறவங்க யாருமே இன்னைக்கு நிலைமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அரசியல் செய்யலை.
ம்
அரசியல் பேசுகிறவங்க யாருமே நல்ல அரசியல் செய்யலை.
ம் ம் ம்
மதுபான ஒழிப்புன்னு சொன்னாங்க, எந்த கட்சியுமே ஒழிக்கலை.
ம்
இப்போ இவரும் சொல்கிறாரு, சீமானும் சொல்கிறாரு, யாருக்காவது ஒரு ஆளுக்கு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம்,
ம் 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 இப்போ நீங்கள் சீமானுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்களா அந்த மாதிரி இதுக்கு முன்னாடி?
வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம். ஆ கண்டிப்பாக வா சீமானுக்கும் ஒரு தடவை ஓட்டு போட்டிருக்கு, ஆமாம்.
போட்டிருக்கீங்க. இப்போ அதுலேருந்து இப்போ நீங்கள் திருப்பி விஜய்க்கு ஆதரவு கொடுக்கலான்னு மாறுனீங்க.
விஜய்க்கு ஆதரவு கொடுக்கலாம் அப்படின்னா அதற்கு காரணம் புரட்சி தலைவர் தான்.
ம்
புரட்சி தலைவர் ஒரு நடிகர், அரசியல்வாதியாக வந்தார், மக்களுக்கு நல்ல ச சேவை செஞ்சார்.
ம் ம்
அடுத்து புரட்சி கலைஞர் கேப்டனும் நடிகராக இருந்து தான் வந்தார். அவருக்கும் வாய்ப்பு கொடுத்தேன்.
ம்
ஆனால் அவரும் வந்து வரலை, வர முடியாத ஒரு நிலைமையாகி போச்சு.
ம்
புரியுதுங்களா? இப்போது இவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம்.
ம்
மக்கள் எல்லாருமே சேர்ந்து கொடுத்தாங்கன்னா இவர் வந்தால் நன்மை நல்லது செய்வார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை.
விஜயோட மாநாடு பார்த்தீங்களா? இப்போ ரீசெண்டாக வந்த வீடியோ பார்த்தீங்களா?
மக்கள் தொகை நிறைய பேர் வந்தாங்க, பார்த்தேன்.
ம் அந்த அந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சது? அவர் பேசின அரசியல் என்ன அரசியல்?
எல்லாமே நன்மையை பற்றி தான் பேசினார்.
ம்
ஆனால் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் அவர் ஏற்றுக்கொள்ளாத அளவுக்கு தான் பேசியிருக்காரு.
எதை ஏற்றுக்கலன்றீங்க?
மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு அவர் வாயில சொல்கிறாரு. அதை ஆனால் அவர் இப்பயே கூட செய்யலாம். அதற்கான வழிமுறைகள் அவர்கிட்ட இருக்குது. இருந்தாலுமே அதை அவர் செய்ய தான் செய்கிறாரு. பார்ப்போம். ஆனால் அவர் வந்தால் நல்லாயிருக்கும்
இப்போ சீமானோட விஜய் ஒப்பிட்டு பேசுகிறாங்கல்ல, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக.
இப்போ சீமான் வந்து ஒரு பதினாலு வருஷமா அரசியல் இருக்காரு, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பிரச்சனை உடனே களத்தில் இறங்குறாரு.
ஆமாம் ஆமாம்.
அவரோட விஜய் ஒப்பிடுறாங்கல்ல, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சீமான் ஈக்குவலுக்கு இவர் வர்றதுக்கு கொஞ்சம் கடினமான வாய்ப்பு தான். ஏன்னா அவரோட ஓட்டு எண்ணிக்கை எங்கேயோ இருக்குது, புரியுதுங்களா? இவர் வளர்ந்து வரும் ஒரு அரசியல்வாதி தான்.
ம். ம்.
இவருக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கலாம், அளிச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ம். ஓகே.
ஏன்னா போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது இடம் சீமான் அவர்கள் வந்து ஓட் லிஸ்ட்டில் மூணாவது இடம் பிடிச்சாரு.
ம். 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 ம்.
ஆனால் இவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் விஜய்க்கும்.
விஜய்க்கும். ம்.
அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு சீட்டு பிடிச்சா பிடிக்கலாமே.
ம்.
சீமானுக்கு ஒரு அஞ்சு சீட்டு, இவருக்கு ஒரு அஞ்சு சீட்டு கொடுத்து பார்ப்போம்.
ம்.
புரியுதா அவங்களுக்கு?
ம். ம்.
அவங்களோட திறமையை அவங்க காட்டட்டும் அப்படிங்கிறது.
ம். இப்போ உங்களுக்கு சீமானை பிடிச்சிருக்கு சொல்றீங்களா? முன்னாடி ஓட்டு போட்டேன்றீங்கல்ல, எதை வச்சு சீமானை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
ஆமாம், அவர் ஆரம்பித்த கட்சியின் கொள்கையை வச்சு தான் நானும் தமிழனே, அதனால தான்.
ம். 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 அந்த கொள்கை பிடிச்சிருக்கு உங்களுக்கு.
ஆமாம், நாம் தமிழர், நானும் தமிழர், தமிழங்கிற உணர்வுனால, பற்று உணர்வு.
ஓகே. ம். தமிழ்நாட்டுக்கு எந்த அரசியல் தேவைன்னு நினைக்கிறீங்க? தமிழ் தேசியமா இல்லை திராவிடமா? இப்போ தமிழ் தேசியத்தை முன் வச்சு சீமான் போய் போயிட்டு இருக்காரு.
ஆமாம்
திராவிடத்தை வந்து திமுக அதிமுக இருக்காங்க, விஜயும் பார்த்தீங்கன்னா இப்போ அதை தான் ஏற்று வராரு. எது தமிழ்நாட்டுக்கு தேவைன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், திராவிடம் தான் தேவை.
எதனால?
எதனாலன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டிற்குள்ள நம்ம இந்துக்கள் மட்டும் வாழலை, முஸ்லீம் வாழ்கிறாங்க, கிறிஸ்டின் வாழ்கிறாங்க, அனை அனைவரும் தேவை நம்மளுக்கு.
ம். ம்.
புரியுதுங்களா? அவங்க அவங்க வந்து மத வேற்றுப்பாடுலையோ மொழி வே மொழினாலேயோ அவங்கள பிரித்து பார்க்குறதால நம்ம கிடையாது.
ம்.
வந்தாரை வாழ வைக்கும் சென்னை நம்ம தமிழ்நாட்டில் பிறந்தவங்க.
ம்.
அதனால் எல்லாத்தையுமே ஏற்றுக்கிறது தான் திராவிடம்.
ம்.
புரியுதா அவங்களுக்கு? அதனால் திராவிடத்திலே முன் வரலாம்.
நீங்க தமிழர்னு சொல்றதுல பெருமை படுறீங்களா இல்லை திராவிடர்னு சொல்றதுல பெருமை படுறீங்களா?
தமிழர் சொல்கிறது தான் பெருமையாக இருக்குது.
அப்புறம் ஏன் திராவிடத்தை தேர்ந்தெடுக்கிறீங்க? இப்போ திராவிடம்ன்றது எல்லா மொழியும் சேர்க்கறது தானே. மிச்ச ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தமிழர்களுக்கு முன்னுரிமை கிடையாது. நம்ம ஊர்ல மட்டும் ஏன் அப்படி தராங்கன்னு நினைக்கிறீங்க?
நம்ம அவங்களுக்கு வழி வகுத்துருக்கோம் அந்த மாதிரி.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
நம்ம அவங்களுக்கு அந்த மாதிரி வழி வகுத்துட்டோம். நம்ம எல்லாரும் வேணும்னு நினைக்கிறோம், மற்றவங்க நம்ம வேண்டாம்னு நினைக்கிறாங்க. நம்ம எல்லாரும் வேணும்னே நினைப்போம்.
ம். ஓகே.
ஏன் வேண்டாம்னு நினைக்கணும் நம்ம அடுத்தவங்கள?
ம்.
நம்மளோட பற்று நம்மக்கிட்ட இருக்கு, தமிழங்கிற பற்றை நம்ம விட்டு கொடுக்க வேணாம்.
ம்.
இருந்தாலுமே திராவிடங்கிறது நம்ம எல்லாரையுமே சேர்த்துப்போம்.
ம்.
வரவங்க வரட்டும், வராதவன் போ, அதுதான்.
திராவிடம் தான் தேவைன்றீங்க.
ஆமாம்.
சரி, ஓகே, thank you.